ஐயோ, என்னாச்சு? கண்ணுல தூசி விழுந்துருச்சே. ஓ, காரமா சாப்பிட்ட கையால கண்ணுல வச்சுட்டேனே, காந்துதே. ஐயோ, ரொம்ப எரியுதே வர்ஷினி.
சோனா, என்னாச்சு?
ஆதி, கண் எரியுது. கண்ணுல தூசி விழுந்துருச்சுன்னு நினைச்சு கையால எடுத்தேனா, கையில சாப்பிட்டுட்டுன்னு கழுவ கூட இல்ல. அதனால எனக்கு ரொம்ப எரியுது.
ஓ, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் தண்ணி எடுத்து தரேன்.
ஆதி, என்னால முடியல ஆதி, கஷ்டமா இருக்கு. கண்ணெல்லாம் ரொம்ப எரியுது. ஏதாச்சும் பண்ணேன்.
என்ன பண்றது? ஆபத்துக்கு பாவம் இல்ல, தோசை தானே, எடுத்து விடுவோம். ஏன்னா இப்போ ஓகேவா?
இல்ல ஆதி, இன்னும் எரிச்சலா தான் இருக்கு. இன்னும் தோசை வரலன்னு நினைக்கிறேன். காலையில இருந்து வாமிட்டிங் கம்மியாகவே இல்லை. தலையெல்லாம் சுத்துதே. இவர் வேற எங்க போய் தொலைஞ்சாருன்னே தெரியல. என்னங்க?
சோனா, ஓகேவா?
இல்ல ஆதி, இன்னும் கொஞ்சம். மித்ரன், நீங்களா இது? அப்போ இதுக்காக தான் இவளை இங்க நீங்க கூட்டிட்டு வந்தீங்களா? ஆனா என்னோட மித்ரன் எப்படி இதை பண்ண முடியும்? ஓ, கொஞ்ச நாள் அவர்கிட்ட நான் டிஸ்டன்ஸா இருக்கேங்களா? அதுவும் நம்ம குழந்தைங்களுக்காக தானுங்க. என்னோட மித்ரன் என்னை விட்டு போயிருவாரா? அப்ப அவருக்கு என்ன பிடிக்கலையா? ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? இல்ல, என்னோட வாழ்க்கையை நான் விட்டு தர மாட்டேன். யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். என்னடி விட்டு தர மாட்டியா? அவரு தானடி அவ கூட ஒட்டி நிக்கிறாரு. அவருக்கே ஒண்ணு பிடிக்காத போது நீ எப்படிடி உன் கூடவே வச்சுக்க முடியும்? அப்ப பிடிக்காமதான் என் கூட இவ்வளவு நாள் இருந்தாரா? அத்தை மாமாவை இவளுக்காக தான் ஊருக்கு அனுப்பியிருக்காரா? நான் தான் புரிஞ்சுக்காத மடச்சியா போயிட்டேனா? அவர் இல்லாம என்னோட வாழ்க்கைய நான் எப்படி நினைச்சு பாக்குறது? என்ன வர்ஷினி மேடம், ஷாலுமா, எப்படி இருக்க? ஓ, எங்களெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் கூட இருக்குல்ல? ஒரு கல்யாணத்துக்கு கூட வர முடியல, மேடம் அவ்வளோ பிஸி. ஷாலுமா ப்ளீஸ் டி, சாரி, நீ என்ன கஷ்டப்படுத்தாத. எதுக்கு உன்னை கஷ்டப்படுத்தணும்? நான் வரவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா உன்னை பார்க்காமலும் இருக்க முடியலடி. நீதான் என்னை மறந்துட்டல்ல? நீ கன்சீவா இருக்க. இது தெரிஞ்சா நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா என்கிட்ட சொல்லணும்னு கூட தோணல. பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளவுதான்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒன்றும் இல்லை. ஷாலுமா சாரிடி. ஏன் மேல மட்டும் கோவப்படுற? உங்க அண்ணா அவர்கிட்ட போய் கோவப்படு. அவருதான் அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சா, அப்போ நானே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. ஓ, அப்போ மேடம் கிட்ட இந்த போனு அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைல்ல, ஒரு கால் பண்ண முடியாது. கால் கூட வேணாம், அட்லீஸ்ட் ஒரு விஷ் கூட பண்ண முடியலல்ல. என் செல்லம் இல்ல, என் புஜ்ஜி இல்ல, என் மேல கோவப்படாதடி. நான் செல்ல குட்டி தானே. செல்ல குட்டியும் இல்ல, ஒரு பூனை குட்டியும் இல்ல. போடி, கோவப்படும் போது நீ நல்லாவே இல்ல, கொஞ்சம் சிரியேன். ஏய் இங்க பாரு, இந்த கொஞ்சுறது, களையிறது, ஐஸ் வைக்கிறது இதெல்லாம் உன் புருஷனோட நிப்பாட்டிக்கோ. எனக்கு உன்னோடது எல்லாம் தெரியும், நீ இப்படிதான் நடிப்பான்னு புரியும். புரிஞ்சுதான் உன்னை 4 கேள்வி நறுக்குன்னு கேட்கணும்னு வந்திருக்கேன். ஓ வந்துட்டல, கேளுடி கேளு. 4 கேள்வி தானே, ஒன்னா கேளுடி. அப்புறம் கொஞ்சம் ஈஸியாவும் கேளு. எதை பத்தி கேட்கணும்? அத பத்தியா? அதுல என்ன ஏன்னு அவ்வளவு வீக்கா? ஏய் அப்படியே நடிச்சு நடிச்சு எனக்கும் ஐஸ் வச்சுட்டல. ஆத்தாடி சிரிச்சிட்டியா? இது போதும். ஏய் வர்ஷிமா, அப்புறம் நீ நல்லா இருக்கலாடி. பாப்பா என்ன சொல்லுறா? அது ஒண்ணு இல்லடி, 2. என்ன 2 பேரா? ஐயோ செல்லம், சூப்பர் டி சூப்பர். நான் கூட ஒண்ணு டியூப் லைட் நினைச்சிட்டேன். பாரு, இந்த டியூப் லைட் கூட எவ்வளவு பெரிய வேலையை பார்த்திருக்கு. நான்லாம் ஒன்றும் பண்ணலப்பா, எல்லாம் ஒண்ணு. ஆமா ஆமா, உனக்கு தான் அவரை பிடிக்கவே பிடிக்காதே. அப்புறம் குழந்தைங்க கூட அதுவா வந்துடுச்சு. உனக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது. ஏன் செல்லக்குட்டிய பத்தி எனக்கு தெரியாதா? ஆமாடி, நானே பாவம். ஆமா ஆமா, ரொம்ப தான் பாவம். ஷாலுமா என்னடி என்கிட்ட வந்து சினுங்குற? அண்ணா கிட்ட சினுங்குறா கூட ஏதாவது வேலைக்காகும். சரி சரி சொல்லு என்ன? அந்த சோனா இருக்காளாடி, அவ என் வீட்டுலதான் இருக்கா. என்னடி சொல்ற? சோனா சோனா உன் வீட்டுல இருக்காளா? ஆமாடி, அவ புருஷனை பிரிஞ்சுட்டாளாம். அதோட அவ அக்கா வேற ஃபாரின் போயிட்டாங்க. அதான் ஆதி அவளை இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. ஓ, அதுக்கேண்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்? ஏதாவது ஹாஸ்டல்ல தங்க வச்சிருக்கலாமே. தெரியலடி, அவரு இங்கே கூட்டிட்டு வந்துட்டாரு. ஆனா எனக்கு என்னவோ இது சரியா படலடி. அதுக்காக நான் ஆதி என்னவெல்லாம் குறை சொல்லல, அந்த சோனாவை பத்தி தான் சொல்றேன். அவளே ஒரு சைஸு, ஆதி என்னன்னா ரொம்ப வலிய வேற செய்வா. அதான் ஒரே யோசனையா இருக்கு. எனக்கும் தாண்டி எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியலடி. இப்போ கிச்சன்ல அம்மு அழாதடி, என்ன சொல்லு. யாழுமா நிறுத்தடி, அழுறத நிறுத்து, அழாம சொல்லு. கிச்சன்ல அவரு அவள என்னடி அவளை கிஸ் பண்ணிட்டு இருக்காருடி. ஏய் என்னடி சொல்ற? ஆமாடி, நானே நானே என் கண்ணால பார்த்தேன். ஆனா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லடி. அது என்ன அவங்கள உயிரே வச்சிருக்காரு. அப்புறம் எப்படிடி? அதாண்டி எனக்கு தெரியல. நானும் கொஞ்ச நாள் அவர் கூட க்ளோஸா இல்லடி. டாக்டர் தான் பேபி அஃபெக்ட் ஆகும்னு சொன்னாங்க. அதுக்குள்ள வாயை மூடுடி, அதுக்குள்ளன்ட்டு. அது என்னன்னா அவ்வளவு மோசமானவரா? அவரு எவ்வளவு நாள் ஒண்ணு விட்டு பிரிஞ்சிருந்தாரு, அப்பெல்லாம் கூட ஒழுக்கமா தானே இருந்தாரு. என்னடி அவரை இந்த அளவுக்கு தான் நீ புரிஞ்சு வச்சிருக்கியா? என்ன யாழினி, நான் தான் பார்த்தேன்னு சொல்றேன், இன்னும் நீ அவருக்கே சப்போர்ட் பண்றல? அதாண்டி எனக்கும் புரியல. ஆனா நீ எதுவும் தப்பா புரிஞ்சுக்காத. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா சோனாவை இங்க இருந்து அனுப்புறதுக்கு வழியை பாரு. வேணாண்டி, அவருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவரு அவ கூடவே அவ கூடவே. குறைஞ்சேன்னு வச்சுக்கோ, பல்லெல்லாம் குழந்துரும். கன்சீவா இருக்க, அதனால பொறுமையா இருக்கேன். அடிய பைத்தியக்காரி, இந்த குழந்தைக்காக ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உன்னை இந்த நிலைமையில வச்சுட்டு எப்படி அவரு இன்னொரு பொண்ணு நினைப்பாரு? இதே நீ அப்படியே நம்பிட்டு இருக்கல. பைத்தியம் பைத்தியம்.
ஆனா இங்க பாரு, இந்த ரெண்டு கண்ணால தாண்டி அந்த அசிங்கத்தையே நான் பார்த்தேன். யாழுமா, என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போடி. எனக்கு இங்க இருந்து இந்த அசிங்கத்தெல்லாம் பார்க்க முடியாதடி. என் மித்ரன் அவகிட்ட இப்படி இருக்கிறது என்னால முடியலடி. நான் உன் கூடவே வரேன்டி. என்னடி ஆளற? நான் எப்படி உன்னை கூட்டிட்டு போறது? அப்படி கூட்டிட்டு போக தான் உன் புருஷன் விட்டுருவாரா? இல்ல என் புருஷன் தான் உன்னை கூட்டிட்டு வர ஒத்துக்குவாரா? நீ இங்கதான் இருக்கணும். இது உன் வாழ்க்கை, நீதான் போராடி ஜெயிக்கணும். அதுலயும் உன் புருஷன் ஒரு கேடு கட்டவரெல்லாம் இல்ல, குடிச்சிட்டெல்லாம் உன்னை கொடுமைப்படுத்தல. நீ நினைக்கிற மாதிரி அவரு பொம்பளை விஷயத்துலயும் மோசமானவரெல்லாம் இல்ல. ஆனா நீ சொல்றத பார்த்தா ஏன் அப்படி நடந்துக்கிட்டாருன்னு எனக்கு புரியல. அத நீதான் கண்டுபிடிக்கணும். வர்ஷிமா, நான் உனக்கு தாண்டி என்னைக்கு சப்போர்ட்டா இருப்பேன். ஆனா இது உன்னோட வாழ்க்கடி. இத விட்டுட்டு என் கூட கூட்டிட்டு போய் உன் வாழ்க்கைய நானே எப்படிடி கெடுக்க முடியும்? ப்ளீஸ் அம்மு, எப்படி சோனாவ உன் வீட்ல இருந்து அனுப்புறதுன்னு யோசி. அவதான் பிளான் பண்ணி இப்படி எல்லாம் பண்றாளோன்னு எனக்கும் டவுட்டாவே இருக்கு. ஆனா அதுக்கு நான் என்னடி பண்றது? அவர் கூட்டி கொண்டு வச்சிருக்காரு, என்னால எப்படி வெளியில போக சொல்ல முடியும்? அடியே, என்கிட்ட அதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்கு. ஏன் நீ உன் புருஷனை கூட சேர்ந்து அவ புருஷனை அவ கூட சேர்த்து வைக்க ட்ரை பண்ணக்கூடாது? ஆனா அவ புருஷனை விட்டு பிரிஞ்சுட்டதா சொல்றான். அடியே மக்கு மக்கு, அதுதான் ஏன் நீங்க கண்டுபிடிக்கணும். நீ ஆதி என்ன கிட்ட பேசு. அவளும் எத்தனை நாளைக்கு தாங்க இப்படி தனியாவே இருப்பா, பாவம்ல. அவ புருஷனா அவ கூட எப்படியாவது சேர்த்து வைக்கலாங்க அப்படி இப்படின்னு போடி போட்டு பேசு. இன்னைக்கு நைட்டே அதை பண்ணு. இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமாடி? முட்டாள், ஒர்க் அவுட் ஆகுண்டி. ஆதி அண்ணா மாதிரி ஒரு மனுஷன் உன் வாழ்க்கையிலே வரமாட்டாரு. அவரை மட்டும் விட்டுட்ட அப்புறம் எல்லாம் முடிஞ்சு. சொல்றத பண்ணு.
கடவுளே, ஏன் என்ன இப்படி கஷ்டப்படுத்துற? நானும் அவர் தான் வேணும்னு அடம் பிடிச்சேன். அவரு தானே நான் வேணும்னு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா என் மனச கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரே. அவங்க அண்ணிய நம்புறதுல ஒரு பங்கு கூட என்ன நம்ப மாட்டேங்கிறாரு. நான் எப்படிதான் புரிய வைக்கிறது அவர்கிட்ட? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
என்னடி அழுது நடிச்சிட்டு இருக்கியா, இல்ல இவனை போட்டு தள்ளிட்டு எப்படி போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா?
ஏங்க, நீங்க ஏன் ஒரு மாதிரி பேசுறீங்க? குடிச்சிருக்கீங்களா?
ஆமாடி, குடிச்சிருக்கேன். எப்பவுமே சந்தோஷமா இருந்தாதான் அப்படியே ஒரு பெக்கு போடுவேன். இப்ப ஒன்னால, உன்ன மாதிரி ஒரு ராட்சசியால குடிச்சிருக்கேன். போதுமா?
தமிழ், நான் என்ன பண்ணேன்? குடிக்கிறதுக்கு நான் ஒரு காரணம் இல்ல? நானும் நீங்க சொன்ன மாதிரியே சொல்லட்டுமா? எனக்கும் கவலையா இருக்கு, நானும் குடிக்கிறேன்னு. அதை நீங்க ஒத்துப்பீங்களா? இல்ல இந்த சொசைட்டி தான் ஒத்துக்குமா?
ஐயோ செல்லம், நான் ஒத்துப்பேன்டி, நான் ஒத்துப்பேன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாமா? ஏய், இந்த அழுத்தெல்லாம் நடிக்காத. உன் நடிப்பெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். துரோகி துரோகி, பச்சை துரோகி. என்னடி சொன்ன? என்ன சொன்ன? நான் உடம்புக்காக அலையிறேன்னு சொன்னேன். ஆமாடி, அலையிறேன் தான். இப்ப என்னன்ற? இப்போ நீ எனக்கு வேணும், அவ்வளவுதான்.
நோ, உங்களை மாதிரி ஒரு குடிகாரன் கூட என்னோட லைஃப் லாங் வாழ முடியாது. நான் அவங்கள விட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதான் போலான்னு முடிவே பண்ணிட்டீங்களா மேடம். அப்புறம் நான் தாலி கட்டி கஷ்டப்பட்டு உன் கூட குடும்பம் நடத்தலான்னு இருந்தேன். ஆனா ஒரு நாளாவது தொந்துட்டு போயேன்.
சீ, நீங்கெல்லாம் ஒரு மனுஷனா?
ஆமாடி, ஏன் பேச மாட்ட? இவ்வளவு நேரம் நான் பேச விட்டு வேடிக்கை பாக்குறேன்ல. இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ. இப்ப என்ன பண்றேன்னா, நீ சமத்து பிள்ளைய போய் பார்த்துக்கோ. அப்படியே எனக்கு ஆட்டம் காட்டுறது, ஓட வைக்கிறது, இப்படியெல்லாம் டயர்ட் ஆக்குதுடி. ஆல்ரெடி நான் ரொம்ப ஹார்ட்டா தான் இருக்கேன். இதுல டயர்டு வேற ஆக்குனா அப்புறம் நீ தாங்க மாட்ட.
எங்க வேணாங்க, எனக்கு இதுல இஷ்டம் இல்ல. இஷ்டம் இல்லாத பொண்ண கம்பல் பண்ணாதீங்க.
ஐயோ செல்லக்குட்டி, இஷ்டம் இல்லாத பொண்ண கம்பல் பண்றதுல தாண்டி கிக்கே இருக்கு. அது எனக்கு இப்போ வேணும், ப்ளீஸ்.
வேணாம் தமிழ்.
நோ நோ நோ, இதுக்கப்புறம் நீ வாயே திறக்கக்கூடாது.
என்ன திண்மை, என்ன வன்மை, எந்த பெண்ணும் அதிசய வெண்கலம், போக போக புரிகின்ற போர்க்களம் ஒன்று செய், இப்போதே உன் நெஞ்சை உடையச் செய்.
என்ன ஏங்க?
என்னடி?
ஏங்கன்னு தானே கூப்பிட்டேன், அதுக்கே இவ்வளவு கடுப்பாக்குறாரு? சாப்பிட்டீங்களா?
என்னடி கொஸ்டின் இது? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சாப்பிட்டோம். புதுசா வந்து சாப்பிட்டீங்களான்னு கேக்குறா. வேலை இருக்குடி, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
ஓ, நான் டிஸ்டர்ப் பண்றேன்ல? இப்பெல்லாம் என்கிட்ட பேசுறது கூட பிடிக்கிறது இல்ல உங்களுக்கு. அதானே அவ வந்துட்டாளா, அதுக்கப்புறம் எப்படி என்ன பிடிக்கும்? அது மறந்து போச்சுங்க.
ம், ஓகே ஓகே.
இப்ப என்ன பண்றது? ஏதாச்சும் பண்ணணுமே. ஏங்க?
என்னடி?
ஏங்க இது? எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? தூங்குற டைம்ல கோட்டு எதுக்கு இந்த ட்ரெஸ்? மாத்திட்டு கேஷுவலா தான் இருங்களேன்.
என்ன தாண்டி வேணும் உனக்கு?
அதுவா, எனக்கு தூக்கம் வருது, வாங்க தூங்கலாம்.
தூக்கம் வருதுன்னா தூங்குடி, அதுக்கே என்ன கூப்பிடுற?
அதெல்லாம் தெரியாது. இப்ப தூங்க வர முடியுமா முடியாதா?
இவளுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி நடந்துக்கிறா? சே பொண்டாட்டி, இப்போ ஓகேவா? ஏண்டி இன்னைக்கு ஒரு மார்க்கமா நடந்துக்கிற? என்ன வேணும் என் பொண்டாட்டிக்கு?
அது
அது
ஏங்க நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அதானே பார்த்தேன். வேற என்னடி உன் பிரச்சனை?
எனக்கு தூக்கம் வந்துச்சு. தனியா தூங்க பயமா இருக்குங்களா, அதான் நீங்களும் என் கூட சேர்ந்து தூங்குங்க.
ஏய், என்னை பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரி தெரியுதாடி? எவ்வளவு வேலை இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு தூங்க சொல்ற?
ஆமா ஆமா, தூங்கணும் தூங்கணும். அப்ப நான் முக்கியம் இல்லைல்ல, வேலை தானே முக்கியம். இல்ல இல்ல, நான் தான் முக்கியம். நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும்.
இல்லையே, ஏதோ தப்பா இருக்கு. என் பொண்டாட்டி மனசுல ஏதோ வில்லங்கத்தனமா யோசிக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அது நம்ம சோனா இருக்காங்கல்ல.
ஆமா சோனா, அவளுக்கு என்ன? அவ அழகா தானே இருக்கா?
ஓ, அழகா இருக்காள, அழகா கொன்ன அப்படியே நோண்டிடுவேன். இவருக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்கிட்டே அவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்லுவாரு. அழகா அழகு, பெரிய அழகு, என்கிட்ட இல்லாத அழகா? இல்ல இல்ல, அவளை விட நான் தான் அழகு. என்னங்க, அவங்கள பேசாம அவங்க புருஷன் வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டா என்னங்க?
ஓ, இதுதான் மேடமோட பிரச்சனையா?
இல்லைங்க, அவங்க பாவம்ல, இப்படி தனியாவே இருந்தா அவங்க லைஃப் தானே வேஸ்ட் ஆகும். அதனால அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு கேட்டு நம்மளே சேர்த்து வச்சிருவோமா?
என்ன சோனா மேல என் பொண்டாட்டிக்கு திடீர் அக்கறை?
அது அவங்க எனக்கும் ஃப்ரெண்டு தானேங்க.
சே பொண்டாட்டி, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை ஆயிரம் இருக்குண்டி. எல்லா விஷயத்துலயும் நாம மூக்க நுழைக்க முடியாது. என் பொண்டாட்டி நினைக்கிற மாதிரி ஒரே நாளையில சரி பண்ணிடவும் முடியாது. காலப்போக்குல தான் அது சரியாகும். கொஞ்சம் விட்டு பிடிச்சுதான் பாப்போமே.
என்னங்க அப்புறம் நான் தாங்க உங்களை விட்டுட்டு தனியா நிக்கணும்.
என் பொண்டாட்டியோட இந்த சின்ன இதையும் எதையும் நினைச்சு தவிக்க வேணாம். என்னைக்குமே இந்த ஆதி என் வர்ஷினி குட்டிக்கு மட்டும்தான். என்ன புரிஞ்சுதா?
ஆமாங்க புரிஞ்சுது. ஆனா
ஆனா அவனானு இழுக்கிற கதையை விட்டுட்டு என் பொண்டாட்டி தூங்குனா நல்லா இருக்கும். இல்லைன்னா புருஷனை பத்தி உனக்கே தெரியும். அதுக்கப்புறம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஐயோ, இதுக்கப்புறம் இவர்கிட்ட என்னத்த சொல்றது? எல்லாத்துக்கும் ஒரே வரியில ஆன்சர் பண்ணிடுவாரு. ஆனா கிச்சன்ல இவர் ஏன் அப்படி நடந்துக்கிட்டாரு? அதை கேட்கலாமா? வேணாம்.
ஆனா எனக்கு வேணுமே.
ஏங்க?
நெஞ்சை பூ போல் கொய்தவளே.